இப்போ வந்து கேரட்டு இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ட ஒரு ஏக்கருக்கு வந்து இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தாறு டன் வரைக்கும் நம்ம வர வைக்க முடியும். முதல்ல எல்லாரும் கேரட் அப்படி தான் வர வச்சாங்க. ஆனால் இந்த ரசாயன உரங்களை பயன்படுத்த பயன்படுத்த இப்போ நிலங்கள்ல அவ்வளோ அளவுக்கு விளையுதானா இல்லை. இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா முதலீடு அதிகமாகுது. இப்போ ஒரு மருந்தோடைய விலையோ ஒரு ரசாயன இடுபொருளோட விலையோ ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ அவங்களுக்கு வந்து பாதிக்கு பாதி போயிடுது. அவங்க விளைவிக்கிற பொருளுக்கு பாதி வந்து அவங்க முதலீடுக்கே செலவு பண்ணிடுறாங்க. மண்ணோட வளமும் கெடுது. எல்லா பருவத்துலேயும் பண்ணிடுறாங்க. மழையை பருவம் பார்த்து பயிர் செய்யுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கே வந்து ஒரு இடைபோகம், கடைபோகம், முங்காறு இதெல்லாம் இருக்குது. இங்கே பருவம் பார்த்து அதை தான் விதைக்கணும். காலநிலை பருவ மாற்றம் இது மாற மாறினாலையும் எப்போ விதைக்கணும்னு தெரியல. அப்போது லேண்ட் இருந்தால் போதும் நம்ம விதைக்கலாம் அப்படின்றனாலையும் அப்போது இதெல்லாம் சேர்ந்து தான் மக்களுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்றது சில பேருக்கு தெரியறதில்ல.